வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பாண்டியன் ஸ்டோர்ல என்ன நடக்குதுன்னு ஒரு நட பார்த்துட்டு வரலாம் வாங்க. பாண்டியன் வீட்டுல பழனியோட கல்யாண ஏற்பாடெல்லாம் தடபுடலா நடந்துகிட்டு இருக்கு. முத்துவேல் கிட்ட கடன் கேட்க வந்த ஒரு ஆளு அவங்கள உசுப்பேத்தி விட்டுட்டு இருக்காரு. சொந்த தம்பி தானே, பணம் கூட இல்லாமையா இருக்கு, அண்ணனுங்க கல்யாணம் பண்ணி வச்சா என்னன்னு ஊருக்குள்ள பேசிக்கிறாங்க அப்படின்னு வந்த ஆள் சொல்ல, பாரு ஊருக்குள்ள பேசுறதெல்லாம் எதுக்கு நாம எடுத்துக்கணும், இம்புட்டு நாளா பழனி அவங்க அக்கா வீட்டுல தானேடா இருந்தான், தம்பி கல்யாணத்தை தான் தான் பண்ணி வைப்பேன்னு அவ ஒத்த கால்ல நிக்கிறா. தான் ஏன் பிள்ளைங்களும் ரொம்ப பெருந்தன்மையானவங்க தான் விட்டு கொடுத்துட்டானுங்கன்னு நிலைமைய சமாளிக்கிறாங்க பாட்டி. ஓ அப்படியா, சரி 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 அப்ப நான் வர்றேன்னு அப்படின்னு வந்த வேலை ஒண்ணும் நடக்கலையேன்ற மாதிரி கிளம்புறாரு அந்த ஆளு. திரு திருன்னு முழிக்கிற பழனி அப்படியே திரும்பி அண்ணா என்ன கட்டுங்கன்னு நான் புடிச்சுக்கிறேங்கிறாரு. நம்ம கிட்ட கடன் கேட்டு வந்த ஆளே நம்மள அசிங்கப்படுத்திட்டு போறான், மத்தவனுங்களாம் நம்மள என்ன பேசுவானுங்களோ அப்படின்னு குமரவேல் சொல்ல, ஒழுங்கு மரியாதையா நீங்களே ஒரு பொண்ணை பார்த்து வச்சிருந்தா கோமதி புருஷனும் வேண்டான்னு சொல்லியிருப்பாரு, நீங்களும் உங்க பேரை காப்பாத்தி இருக்கலாம்ல, அதை விட்டுட்டு குட்டையை குழப்பறது, கல்யாணத்தை எப்படி நிறுத்தலான்னு பாக்குறது, இப்படியே நினைச்சிட்டு இருந்தா இப்படிதான் வர்றவன் போறவன் எல்லாம் வந்து கேள்வி கேட்டுட்டு போவான் அப்படின்னு பாட்டி சொல்ல, மூணு பேரும் என்ன பண்றதுன்னு ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிட்டு இருக்காங்க. ஆ கட்டுங்க, நல்லா இழுத்து கட்டுங்க, கயிறு லூசா இருக்குன்னு பழனி வாழை மரத்துக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்டு இருக்க, ஏய் அப்படின்னு முத்துவேல் கூப்பிட ஓர பார்வை பாக்குறாரு பழனி. இங்க வாடான்னு கூப்பிடுறாரு. கடவுளே முருகா அப்படின்னு அவரு சொல்லிட்டு இருக்க, டேய் உன்னதான் கூப்பிடுறேன் வா அப்படின்னு நெட்டவேல் விரல நீட்டி கூப்பிட, தம்பி உங்களதான் அப்படிங்கிறாரு வாழை மரத்தை கட்டுறவரு. தெரியாம இல்ல கவனிக்க கூடாதுன்னு தான் இருக்கேன்னு பழனி முணுமுணுக்க, வா ஒண்ணும் இல்ல வான்னு ஜாட காட்டுறாங்க பாட்டி. தம்பி உன்னதான் கூப்பிடுறாங்கன்னு வாழைமரம் கட்டுறவர் மறுபடியும் சொல்ல, அச்சச்சோ நீ வேற ஏன்னு கம்முன்னு வேலையை பாருன்னு அப்படிங்கிற பழனி வாழைமரத்தை தொட்டு பார்த்துட்டா நல்லா இருக்குல்லங்கிறாரு. டேய் அப்படின்னு மறுபடியும் கூப்பிட, இதோ வர்றேங்கிறாரு. என்ன வில்லங்கத்துக்கு வேட்டு வைக்க போறாங்கன்னு தெரியலையே அப்படின்னு பழனி தயங்கிக்கிட்டே வர்றாரு அவங்க வீட்டுக்கு. இங்க நின்னு மயில பாத்துக்கிட்டு இருக்காங்க. மெதுவா வர்றவரு நெட்டவேல் கிட்ட வந்து அண்ணன்னு சொல்ல, ஏண்டா நாங்க உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டோம்னு சொன்னோமா அப்படின்னு கேட்க, அப்படிலாம் ஒண்ணும் சொல்லலையே அப்படிங்கிறாரு பழனி. உனக்கு பொண்ணு பாக்குறோம், நல்லபடியா கல்யாணம் பண்ணி வைக்கிறோம்னு தானே நாங்க சொல்றோம் அப்படின்னு முத்துவேல் கேட்க, இல்லையே அது கூட சேர்த்து இன்னொன்னு இல்ல சொன்னீங்கிறாரு பழனி. கல்யாணம் பண்ணி வச்ச பிறகு அக்கா இருக்க வீடு பக்கம் திசை வச்சு கூட நீ பாக்க கூடாதுன்னு சொன்னீங்களே, அது என் மனசுக்கு ஒப்பல, அதனால நீங்க எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்க வேணாம்னு எனக்கு தோணுச்சு அப்படின்னு பழனி சொல்ல, அம்மா கிட்ட திரும்பி கேட்டு இல்ல இவன் வேணான்னு சொன்னதுக்கு நாங்க என்ன பண்ண முடியும் அப்படின்னு முத்துவேல் கேக்குறாரு. டேய் நாங்க அப்பவே சொன்னோம்ல, வா வந்து வீட்டோட இரு, பிசினஸ பாத்துக்கன்னு, அங்க கல்யாணம் பண்ணி வைக்கிறோன்னு. ஆ கேட்டியா நீனு, அக்கா வீட்டுல போய் உட்கார்ந்துகிட்டு எங்களை அசிங்கப்படுத்தின, இப்ப போறவன் வர்றவன் ஊர்க்கார எல்லாம் அசிங்கப்படுத்துறான் அப்படின்னு சக்திவேல் கத்த, அண்ணே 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 யார் யாரோ என்னென்னமோ சொல்றதுக்கெல்லாம் நீங்க கோவப்படாதீங்க, அக்கா மேல இருக்கிற பாசம் அதனால நான் அங்கேயே அப்படியே இருந்துட்டேன், அதுக்காக உங்க மேல எனக்கு பாசம் இல்லாமல்லாம் இல்லன்னு, எல்லார் மேலயும் எனக்கு பாசம் இருக்கு சரியான்னு, நடந்தது எல்லாத்தையுமே மறந்து மன்னிச்சு நீங்க ரெண்டு பேருமே என் கல்யாணத்துக்கு வரணும்னு என் கல்யாணத்துக்கு நீங்க வந்தீங்கன்னா நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுவேன்னு. அண்ணே உங்களுக்கு வர்றதுக்கு தோணலைன்னா உங்க விருப்பம். அண்ணே ஏதாவது பண்ணி கல்யாணத்தை மட்டும் நிறுத்திடாதீங்கன்னு அப்படின்னு கலங்கி போய் கையெடுத்து கும்பிடுறாரு பழனி. ஏய் அப்படின்னு பாட்டி சொல்லிட்டு இருக்க, அப்புறம் என்னால தலை காட்ட முடியாதுன்னு கண்ணை தொடச்சுக்கிறாரு பழனி. தம்பிய தோளோட சேர்த்து அணைச்சிக்கிற நெட்டவேல், டேய் எதுக்கு எங்களை வில்லை மாதிரி பாக்குற, அழாத்துடான்னு சொல்ல கண்ணை தொடச்சுக்கிறாரு பழனி. டேய் கோவத்துல ஏதோ ஒரு தாட்டி பண்ணிட்டோம், அதையே மனசுல வச்சிருந்தா எப்படிடா, இந்த தாட்டி அதெல்லாம் பண்ண மாட்டோம் அப்படின்னு சக்திவேல் சொல்ல நம்ப முடியாம பாக்குறாரு பழனிவேல். உன் கல்யாணம் நல்லபடியா நடக்கும், நானும் அண்ணனும் முன்னாடி நின்னு நடத்தி வைப்போம் அப்படின்னு சக்திவேல் சொல்ல ஆமான்ற மாதிரி முத்துவேல் தலையாட்ட, என்ன வில்லங்க வச்சிருக்கீங்கன்னு நானும் யோசிக்கிறேன்னு குமரவேலும் தலையாட்டுறாரு. நிஜமாதான் சொல்றீங்களா அப்படின்னு பழனிவேல் நம்ப முடியாம கேட்க சிரிக்கிறாரு சக்திவேல். நிஜமா தாண்டா சொல்றோம், உன் கல்யாணத்துக்கு நாங்க வருவோம், நல்லபடியா உன் கல்யாணத்தை நாங்க நடத்துவோம், கல்யாணம் ஜாம் ஜாம்னு நடக்கும், நீ கவலையே படாதன்னு நெட்டவேல் சொல்ல குட்டவேலும் சிரிச்சுக்கிட்டே தலையாட்டுறாரு. அண்ணே இத விளையாட்டுக்கோ இல்ல என்னை சமாதானப்படுத்துறதுக்கோ சொல்லலன்னு அப்படின்னு பழனிவேல் கேட்க, டேய் அதெல்லாம் ஒண்ணு இல்லடா, கண்டிப்பா நாங்க வந்து நடத்தி வைப்போம்டா அப்படின்னு சக்திவேல் சொல்ல சந்தோஷத்தோட உச்சத்துக்கே போயிடுறாரு பழனி. அண்ணே எனக்கு இப்பதான் மனசுல இருக்க பாரமே இறங்கி இருக்குன்னு, ரொம்ப நன்றிண்ணே ரொம்ப நன்றிண்ணே, சந்தோஷம்னு கையெடுத்து கும்பிட ரெண்டு பேரும் சிரிக்கிறாங்க. பாட்டி நெகிழ்ந்து போய் பாத்துட்டு இருக்க, ஜமாயிங்கன்ற மாதிரி பாத்துட்டு இருக்காரு குமரவேல். நைட்டு பாண்டியன் வீட்டுல சீரியல் செட்டு வாழை மரம்னு ஒரே களை கட்டுது. பழனியோட முகம் முழுக்க பேஸ்ட போட்டு விட்டு மசாஜ் பண்ணி விட்டுட்டு இருக்காரு சரவணன். நல்லா இருக்கு மாப்பிள்ள, சுகமா இருக்குங்கிறாரு பழனி. ரெண்டு சைடு நிக்கிற கதிரும் செந்திலும் சிரிச்சிட்டு இருக்காங்க. மீனா கையில மருதாணி போட்டுட்டு இருக்க, எனக்கும் மருதாணி போட்டு விடுறீங்களா அப்படின்னு அரசி கேட்க மூச்சு கூட விடாம மருதாணி போட்டுட்டு இருக்காங்க மீனா. பட்டுப்புடவை பெட்டி எடுத்துக்கிட்டு வெளியே வர்ற மயிலு, இன்னும் சித்தப்பாவுக்கு மேக்கப் முடியல போல அப்படின்னு சொல்லிக்கிட்டு அரசின்னு கூப்பிட்டுக்கிட்டு வந்து பாக்ஸ் எல்லாம் முன்னாடி வைக்கிறாங்க. அரசி பிளவுஸ்ல ஒரு தையல் பிரிச்சுட்டேன், இப்ப போட்டு பாரு சரியா இருக்குங்கிறாங்க மயிலு. சரிங்க நீங்கிறாங்க மயிலு. இந்த டிசைனை இப்படியே போட்டு இப்படி நீளமா இழுக்கணும் ராஜிங்கிற மீனா. ஆமா அத்தை எங்கன்னு கேக்குற மயிலுக்கிட்ட ரூம் கதவை அடைச்சிட்டு உள்ளர உட்காந்து பூ கட்டிட்டு இருக்காங்கிறாங்க. ஏன் கதவை திறந்துகிட்டு பூ கட்டினாதான் என்னவான்னு மயிலு கேட்க, வாசனை வெளியே போயிடுமா அப்படின்னு மீனா சொல்ல, இது என்ன புதுசா இருக்கு வாசம் அப்படின்னு மயிலு யோசனையா பாத்துட்டு இருக்காங்க. அரசி சிரிக்க, இல்லக்கா அத்தைக்கு படபடன்னு இருக்கான், அதனாலதான் தனியா போய் உட்கார்ந்து இருக்காங்க அப்படின்னு ராஜு சொல்ல, என்ன படபடப்பு அப்படின்னு மயிலு கேக்குறாங்க. ராஜு வீட்டு ஆளுங்க ஏதாவது பண்ணிடுவாங்களோன்னு தான் அந்த படபடப்பு தான் அப்படின்னு மீனா சொல்ல, அதெல்லாம் ஒண்ணும் பண்ண மாட்டாங்கங்கிறாங்க மயிலு. மயிலு ராஜியும் ஒரு பார்வை பாத்துட்டு இருக்க, நகை புடவையெல்லாம் எடுத்து வச்சாச்சான்னு மயிலு கேக்குறாங்க. எல்லாம் எடுத்து வச்சாச்சுக்கா அப்படின்னு ராஜு சொல்றாங்க. அண்ணின்னு அரசி கூப்பிட மயிலு திரும்ப, உங்ககிட்ட ஒரு செயின் இருந்துச்சுல்ல அப்படியே மெல்லீசா அப்படின்னு அரசி சொல்ல யோசிக்கிற மயிலு, எதை சொல்றேன்னு கேக்குறாங்க. அதான் அண்ணி பெருசா டிசைன் எதுவும் இல்லாம பிளைனா சின்னதா ஒரு டாலர் மட்டும் வச்சு இருக்குமே அப்படின்னு அரசி சொல்ல, மாங்கா டாலரான மயிலு பதட்டத்தோட கேக்குறாங்க. அதேதான், அத எனக்கு தர்றீங்களா, நாளைக்கு நான் அதை போட்டுக்கிறேன் அப்படின்னு அரசி கேட்க, ஐயையோ அது கவரிங் ஆச்சேன்னு பதறாங்க மயிலு மனசுக்குள்ள. மீனா நிமிந்து அவங்கள பாத்துக்கிட்டு இருக்காங்க. அண்ணி என் ட்ரெஸ்ஸுக்கு அது நல்லா மேட்சா இருக்கும் அப்படின்னு அரசி சொல்ல சமாளிக்கிற சிரிப்பு சிரிச்சுட்டு அத தர்றதுல எல்லாம் ஒன்னும் பிரச்சனை இல்ல, அது சிம்பிளா இருக்கும் அப்படின்னு மயிலு சொல்ல அதனால நின்னு பரவாயில்ல அப்படின்னு விடாம கேக்குறாங்க அரசி. மீனா பாத்துக்கிட்டே இருக்க, இல்ல கல்யாணத்துக்கு கிராண்டா நகை போடணும்ல அதுதான் அப்படின்னு மயிலு சமாளிச்சிட்டு இருக்க. அரசி கல்யாணம் எல்லாரும் நிறைய நகை போட்டு ரிச்சா இருப்போம், நீ மட்டும் சிம்பிளா போட்டா நல்லா இருக்காதுல்ல அப்படின்னு மீனா சப்போர்ட் பண்ண ஆமா ஆமான்னு தலையாடுறாங்க மயிலு. அப்படி சொல்றீங்களா? அப்ப சரி நான் என்னோட நகையே போட்டுக்கிறேன் அப்படின்னு அரசி சொல்லிட அதான் கரெக்டுங்கிறாங்க மயிலு. ஸ்பீக்கர் வச்சு பாட்டு ஏதாவது போட்டிருக்கலாம்னு சொல்லிட்டு மீனா மறுபடியும் வரைய ஆரம்பிக்கிறாங்க. ஏற்கனவே ஸ்பீக்கர் வச்சு பாட்டு போட்டு நம்ம வீட்டுக்கு எதிர் வீட்டுக்கு ஏற்கனவே நிறைய தடவை சண்டை வந்திருக்குது, எப்படி சௌரியம் ஸ்பீக்கரை எடுத்துட்டு வர சொல்லவா இப்போன்னு செந்தில் கேக்குறாரு. வேண்டாம் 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 அதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு மீனா அவசரமா சொல்ல அதுங்கிறாரு செந்தில். அப்புறம் ஸ்கின் கேர் ரொட்டீன்லாம் எப்ப முடியுது அப்படின்னு மீனா கேட்க அது காலையில வரல முடியாது போல இருக்குக்காங்கிறாங்க ராஜி. ஏன்பா இன்னும் எம்பட்டு நேரம் தான் நான் இப்படியே இருக்கணும் அப்படின்னு பழனி கேட்க ஒரு நிமிஷம் மாமா அப்படின்னு கதிர் சொல்ல ஒரு நிமிஷம் இருந்தா போதுமா மாப்பிள்ளன்னு கேக்குறாரு பழனி. ஒரு நிமிஷம் இருங்க, என் போன்ல எம்பட்டு நேரம் இருக்கணும்னு பாத்துட்டு சொல்றேன் அப்படின்னு கதிர் போன் எடுக்க அப்படின்னு கண்ணை மூடிட்டு உட்கார்ந்திருக்க பழனி சலிச்சுக்கிறாரு. அவரு மொபைல ஆன் பண்ண முல்தானி மெட்டியை முகத்தில் பூசிய பிறகு ஒரு அரை மணி நேரம் அப்படியே இருக்கவும் பேக் காயும் வரை காத்திருக்கவும்னு வர புரிஞ்சுதான்னு கேக்குறாரு கதிரு. புரிஞ்சுதுன்ற மாதிரி தலையாட்டுறாரு பழனியும் செந்திலும். ஐயோ அசைய விட மாட்டானுங்க போல இருக்கே அப்படின்னு பழனி முணுமுணுக்க, மாமா கேட்டீங்கல்ல 30 நிமிஷம் அப்படியே இருக்கணும், இப்ப 8 நிமிஷம் தான் ஆயிருக்கு, இன்னும் 22 நிமிஷம் நீ ஆடாம அசையாம இருந்தாதான் நல்லா பல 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 பலன்னு இருப்ப சரியா அப்படின்னு சரவணன் சொல்ல, டேய் மாப்பிள இப்பவே எனக்கு மூஞ்சி முகமெல்லாம் ஒரு பக்கமா இழுக்குதுடா, முற முற முறன்னு இருக்கு, எடுத்துடலாமான்னு கெஞ்சுறாரு பழனி. அட அதெல்லாம் அப்படிதான் இருக்கும் மாமா, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க அப்படிங்கிறாரு செந்தில். நீ இதுக்கு முன்னாடி இத பூசி இருக்கியா அப்படின்னு பழனி கேட்க யாருக்கு தெரியும், அதெல்லாம் நான் பண்ணதில்லைங்கிறாரு செந்தில். அப்புறம் நீ எப்படி சொல்றேன்னு கேக்குறாரு பழனி. அட சும்மா கம்முன்னு இருங்க மாமா, உங்களை அழகாக்கணும்னு நாங்கெல்லாம் போராடிக்கிட்டு இருக்கிறோம், நீங்க என்னடான்னா சும்மா தொண தொணன்னு பேசிக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னு அழகே இல்லாதவனை அழகாக்குற மாதிரி செந்தில் சொல்லிட்டு இருக்காரு. டேய் அப்புறம் சண்டிங்களா, பழனி ஏற்கனவே ரொம்ப அழகுதான்டா, எனக்கு இருக்கிற அழகே போதும்டா அப்படின்னு பழனி சொல்ல, என்ன மாமா கல்யாணத்துல அப்படியே பள பள பளன்னு இருக்க வேண்டாமா அப்படின்னு கதிர் சொல்ல, டேய் எனக்கு என் கல்யாணத்தை நினைச்சாதான்டா பயமா இருக்கு அப்படின்னு பழனி சொல்ல, ஏன் மாமான்னு கதிர் கேக்குறாரு. இல்ல அந்த பொண்ணோட பேரு படிப்பு இதை தவிர வேற எதுவுமே எனக்கு தெரியாதேடா, அதான் ஒரே பயமா இருக்குங்கிறாரு பழனி. மாமாவே தனியா பேசணும்னு கேட்டாரு, நீங்க தானே வேணான்னு சொன்னீங்க அப்படின்னு மீனா கேட்க, ஐயோ கரெக்டா கேக்குறாளே அப்படின்னு மனசுக்குள்ள நினைச்சுக்கிறாரு பழனி. ஏமாமா அன்னைக்குதான் நீ பேசல, அதுக்கப்புறமாவது அவங்க கிட்ட போன் நம்பர் வாங்கி பேசிருக்கலாம்ல அப்படின்னு சரவணன் கேட்க, பேசணும்னு எனக்கு தோணலையேங்கிறாரு பழனி. ஆனா இப்ப நினைச்சா எனக்கு பயமா இருக்கேன்னு அவரு சொல்ல, ஆமா இப்ப நினைச்சு புலம்புங்கிறாரு சரவணன். மாமா அப்பா கிட்ட நம்பர் வாங்கி தரட்டுமா பேசுறீங்களா அப்படின்னு அரசி கேட்க, இல்ல இல்ல வேணாமா வேணாம், கல்யாணத்துக்கு முந்தின நாள் போய் பேசி என்ன ஆக போகுது? மாப்பிள்ளைங்களா அந்த பொண்ணு நல்ல பொண்ணா இருக்கும்ல அப்படின்னு பழனி பயத்தோட கேட்க, மாமா என்ன மாமா இப்படி கேட்டுட்ட, அப்பா பார்த்த பொண்ணு நல்லாதான் இருக்கும்னு சர்டிஃபை பண்றாரு சரவணன். பழனி சரின்னு தலையாட்டிக்க செந்தில் ஒரு மாதிரி பாத்துக்கிட்டு இருக்காரு. அப்பான்ற வேர்டு இல்லாம உன்னால ஒரு சென்டென்ஸ் கூட பேச முடியாது இல்லன்னு அப்படின்னு கதிர் கேட்க, கஷ்டம்டா கஷ்டங்கிறாரு சரவணன். டேய் உங்க கதையை விடுங்கடா, ஏன் கதைக்கு வாங்கடா, நல்ல பொண்ணா இருக்கும்ல அப்படின்னு பதட்டமாவே கேக்குறாரு பழனி. கண்டிப்பா நல்ல பொண்ணாதான் இருப்பாங்க, நீங்க பயப்படாதீங்க மாமா அப்படிங்கிறாரு செந்தில். ஏற்கனவே நம்ம குடும்பத்துக்கு வந்த மருமகள்கள்லாம் நல்லபடியா நம்ம குடும்பத்தை அனுசரிச்சு போறாங்க, அதே மாதிரி இந்த புள்ளையும் இருக்கும்லன்னு அவரு கேட்க, கண்டிப்பா இருப்பாங்க பாத்துக்குவாங்க அப்படின்னு செந்தில் சொல்லிட்டு இருக்க. பழனி அப்படியே நிமிர்ந்து உட்கார்றாரு. என்ன மாமான்னு சரவணன் கேட்க, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன்னு கண்ணுல இருக்க வெள்ளரி துண்டை கையில எடுக்கிறவரு அப்புறம் எனக்கு ஒரு சந்தேகம் இன்னொரு சந்தேகங்கிறாரு. என்னது அப்படின்னு செந்தில் கேட்க, என்ன சந்தேகம்னு கதிர் கேக்குறாரு. ரெண்டு பேரையும் மாறி மாறி பாக்குற பழனி, நான் கேட்பேன் அப்புறம் நீங்க சிரிக்க கூடாது அப்படின்னு சொல்ல, மாமா அதெல்லாம் சிரிக்க மாட்டோம் நீ சொல்லுங்கிறாரு சரவணன். டே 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 இங்க பாருங்க கிண்டல் பண்ண கூடாது அப்படின்னு பழனி சொல்ல, அட பண்ண மாட்டேன் சொல்லுங்க மாம்சு அப்படின்னு செந்தில் சொல்ல, ரெண்டு பேரும் பக்கத்துல வாங்கன்ற மாதிரி ஜாட காட்டுறாரு பழனி. அதுங்க ரெண்டும் அப்படியே முழிச்சிட்டு இருக்க, அட பக்கத்துல வாங்கடா அப்படின்னு கூப்பிட்டுட்டு, அது இத்தனை வயசுல நான் கல்யாணம் பண்றது ஓகே தானே அப்படின்னு பழனி கேட்க சரவணன் நிமிர்ந்து நிக்கிறாரு. கதிரும் செந்திலும் ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிட்டு நிக்கிறாங்க. என்ன பேசிட்டு இருக்கீங்க அங்க அப்படி, எங்களுக்கு ஒண்ணும் கேட்கலையேங்கிறாங்க மீனா. ஐயோ கேட்க கூடாதுன்னு தானே இவங்களை கூப்பிட்டு வச்சு சைலண்டா சொல்லிட்டு இருக்கேன், நீ வேற ஏமா அமைதியா இருங்கிறாரு பழனி. பதில் சொல்லுங்கடாங்கிற மாதிரி பாத்துட்டு சொல்லுங்கடா ஓகே தானேன்னு பழனி கேட்க, ஓகே தான் மாமான்னு சிரிப்போட சொல்றாரு கதிர். உனக்கு என்ன புரிஞ்சதுன்னு கேட்க, புரியுது அப்படின்னு கதிர் தலையாட்ட அவருக்கு ஒரு மாதிரியா இருக்குது. மறுபக்கம் திரும்பி செந்திலையும் சரவணனையும் பார்த்துட்டு, டேய் உங்களுக்கு புரியுதான்னு எனக்கு தெரியல, அத நான் எப்படி கேட்பேன் அப்படின்னு பழனி தயங்கிக்கிட்டு இருக்க, வாயால தாங்கிறாரு சரவணன். சொல்லுங்கன்ற மாதிரி ஊக்கப்படுத்த, யாரா இவன், இல்ல வயசாகி கல்யாணம் பண்றதுனால கல்யாண வாழ்க்கைக்கு பாதிப்பு எதுவும் வந்துடாது இல்லன்னு கேக்குறாரு பழனி. மூணு ஜீவராசிங்களும் கெக்கே பிக்கேன்னு சிரிக்க பழனி பாவமா முழிக்கிறாரு. மாறி மாறி பார்த்துட்டு, டேய் என்னடா சிரிக்கிறீங்க, சிரிக்காதீங்கடா அமைதியா இருங்கடா, டேய் டேய் ஏன்டா சிரிக்கிறீங்க, ஷு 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 அப்படின்னு பரிதவிக்கிறாரு. என்ன மாம்சு கேள்வி இதெல்லாம், என்ன இதெல்லாம்னு சிரிக்கிறாரு செந்தில். இன்னமும் மயிலும் மீனாவுக்கும் இருப்பு கொள்ளாம அங்க திரும்பி பாக்குறாங்க. அங்க என்னங்க நடக்குதுன்னு மயிலு கேட்க, ஒண்ணும் இல்ல ஒண்ணும் இல்லன்னு சமாளிச்சுட்டு சிரிக்கிறாரு சரவணன். மயிலு மீனாவை பாக்க, ஒண்ணும் இல்லாததுக்கா இப்படி சிரிக்கிறீங்க, சொன்னா நாங்களும் சிரிப்போம் இல்லங்கிறாங்க மீனா. அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, இது பசங்க விஷயம், ஒண்ணும் இல்லங்கிறாரு செந்தில். உடனே மீனா ஆஹான்னு பளிச்சு காட்டிட்டு இருக்க, வாங்க நீங்க முத உள்ள போலாம், எதானாலும் ரகசியமா உள்ள போய் பேசிக்கலாம் வாங்க மாமா, வாடா எல்லாத்தையும் எடுத்துட்டு உள்ளர வாடான்னு செந்தில் பழனிய கையப்பிடிச்சு கூட்டிட்டு போக, மத்த ரெண்டு பாய்ஸும் பின்னாடியே போறானுங்க. ரூம்குள்ள கூட்டிட்டு வந்து அவரை உட்கார வச்சுட்டு மூணு பேரும் சிரிச்சுக்கிட்டு இருக்க, டேய் டேய்ன்னு பதறாரு அவரு. எப்படி மாம்ஸ் இப்படி, என்ன மாமா இப்படி அப்படின்னு கதிரும் கேட்க, என்ன மாம்ஸ் இப்படி அப்பாவியா இருக்கீங்க அப்படின்னு செந்தில கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க. என்ன மாப்பிள்ளைங்களா தனியா கூட்டிட்டு வந்திருக்கீங்க, பேய் மாதிரி வேற சிரிக்கிறீங்க, ஆபத்து ஏதாவது வருமா அப்படின்னு பழனி கேட்க, அதெல்லாம் ஒண்ணும் வராது மாம்சு அப்படின்னு செந்தில் சொல்ல, ஏன்பா உறுதியா தானே சொல்றேன்னு கேக்குறாரு பழனி. அட ஆமான்னு சொல்றேன்ல அப்படின்னு செந்தில் சொல்ல, மாமா எண்ணி 9 மாசத்துல உங்களுக்கு ஒரு அழகான குழந்தை பிறக்குங்கிறாரு கதிர். சரவணனும் ஆமான்னு தலையாட்ட, மாப்பிள்ளைங்களா எனக்கு பொண்ணுங்க கிட்ட பேசி பழக்கமே இல்ல, நான் எப்படி கல்யாணம் பண்ணிக்கிட்டு பேசி பழகி குடும்பம் நடத்த போறேனோ தெரியல அப்படின்னு அவர் பயந்துகிட்டே புலம்ப, செந்தில் நக்கலா சிரிச்சிட்டு இருக்காரு. அதெல்லாம் ஒரு விஷயமே இல்ல மாமா அப்படின்னு கதிர் சொல்ல, ஆமா மாமா காதலிச்சு கல்யாணம் பண்ணா விஷயம் இல்ல, ஆனா அரேஞ்ச்டு மேரேஜ் அப்படி கிடையாது அப்படின்னு சரவணன் சொல்ல, அண்ணே அரேஞ்ச் மேரேஜ் பண்ணவே நீதானே, நீயே சொல்லி கொடுங்கிறாரு செந்தில். சரவணன் தலையை ஒரு சொறி சொரிஞ்சிட்டு, அப்படியே சொல்ற, சரி சொல்றேன் கேட்டுக்கோங்க அப்படிங்கிற சரவணன் பெரிய பில்டப் எல்லாம் கொடுத்துட்டு குனிஞ்சு, இப்ப ஒய்ஃப ஹேண்டில் பண்ணுங்கிறது ஒரு பெரிய கலை மாமா அப்படின்னு ஆரம்பிக்க ரொம்ப ஆர்வமா உயர்த்து முன்னாடி வந்து உட்கார்றாரு பழனி. கதிரு இன்ட்ரெஸ்டா பாத்துட்டு இருக்க, அது ஒரு கலைன்னு சரவணன் சொல்ல, என்னடா இதுங்கிற மாதிரி கதிர் பாக்குறாரு. என்ன செந்தில், அது ஒரு கலை அப்படின்னு மறுபடியும் சரவணன் சொல்ல டென்ஷன் ஆகுறாரு செந்தில். ஆனா பழனி மட்டும் இவன் ஏதோ சொல்ல போறான்னு ஆர்வமா பாத்துட்டு இருக்க, என்ன என்ன ரொம்ப நேரமா கலைச்சுக்கிட்டே இருக்கீங்க, விஷயத்துக்கு வானேங்கிறாரு செந்தில். அது ஒண்ணும் இல்லடா, விஷயம் இது வரைக்கும் வருது, அதுக்கு மேல வரமாட்டேங்குதுன்னு நெஞ்ச காமிக்கிறாரு. ஒண்ணு பண்ணு, நீயே மாமா கிட்ட தெளிவா எடுத்து சொல்லு. அட சொல்லுடா அப்படின்னு சரவணன் சொல்ல, அட இதுக்குதான் இவ்ளோ பில்டப் கொடுத்தான அந்த மனசுக்குள்ள நினைச்சுக்கிறாரு பழனி. கேட்டுக்க மாமா அப்படின்னு சரவணன் சொல்ல, மாம்சு அப்படின்னு தலையை சொரிஞ்சுக்கிற செந்தில், சொல்றதுக்குன்னு ஒண்ணும் பெருசா கிடையாது, என்ன நீங்க அன்போட நடந்துகிட்டா அவங்களும் உங்ககிட்ட அன்போட நடந்துக்குவாங்க, அவங்க சொல்றத காது கொடுத்து கேட்டாலே பாதி பிரச்சனை முடிஞ்சிடும் அப்படின்னு செந்தில் சொல்ல, அட அப்படின்னு ஆச்சரியமா பாக்குறாரு பழனி. அப்புறம் அப்பப்ப ரொமான்டிக்கா ஏதாவது பண்ணுனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுவே போதும். அது போக அப்பப்ப ஏதாவது லைட்டா சர்ப்ரைஸ் கொடுத்துக்கிட்டே இருங்க, வாழ்க்கை அப்படியே ஸ்மூத்தா போய்கிட்டே இருக்கும் அப்படின்னு அறிவுரைகளை அள்ளி தெளிச்சுக்கிட்டு இருக்காரு செந்தில். பழனி ரொம்ப வெக்கத்தோட விரல் நகத்தை கடிச்சுக்கிட்டு எல்லாத்தையும் கேட்டுட்டு இருக்காரு. அரசி போன் எடுத்து காதுல வச்சுட்டு வீட்டுக்கு வெளியே வர்றாங்க. ஆமாண்டி மாப்பிள்ளை வீடுங்கிறதுனால ஒன்னும் பெருசா வேலை இல்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்க எதிர் வீட்டு ஹீரோவும் மொபைலோட வெளியே வர்றாரு. ஆமா ஆமா அந்த ட்ரெஸ் தான் போட போறேன், அது எனக்கு அழகா இருக்கும்ல அப்படின்னு கேட்டுக்கிட்டே அரசி அப்படியே ஓரக்கண்ணால பாக்குறாங்க குமரவேல. உடனே குமரவேல் ஒரு வலிசல் வலிஞ்சுக்கிட்டு ஹாய்னு சொல்ல கண்டுக்காத மாதிரி, கண்டிப்பா போட்டோ அனுப்புறேன்டி, கவிதாவை எனக்கு போன் பண்ணியிருந்தா உங்ககிட்ட சொன்னாலா அப்படின்னு பேசிக்கிட்டே ஓர பார்வையா குமரவேல பாத்துட்டு இருக்க குமரவேல் கடகடன்னு இவங்கள நோக்கி வர்றாரு. ஏய் இருடி இருடி நான் கூப்பிடுறேங்கிற அரசிக்கு கொஞ்சம் பயம் வந்துருது. குமரவேல் நெருங்கி வர பயத்துல மொபைல கீழே விட்டுறாங்க அரசி. ஏய் பாத்து அப்படின்னு குனிஞ்சு மொபைல் எடுக்கிற குமரவேல் பயப்படாத அரசின்னு மொபைல நீட்டுறாரு. ஏன் இங்க எதுக்கு வந்த, எதுக்கு வந்தீங்கன்னு கேட்க, இந்தா போன புடி அப்படின்னு நீட்டின போனை வாங்கிட்டு, ஏங்க இங்க எதுக்கு வந்தீங்கன்னு கேக்குறாங்க அரசி குமரவேல பார்த்து. உங்ககிட்ட பேசுறதுக்காக தான் வந்தேன்னு குமரவேல் சொல்ல, ஐயோ நீங்க என்கிட்ட பேசுறத யார் பார்த்தாலும் பெரிய வம்பாயிடும், பேசாம போங்கங்கிறாங்க அரசி. யாராவது பாத்துருவாங்கிறதா உன்னோட பிரச்சனையா அரசி? மத்தபடி உனக்கு என்கிட்ட பேச விருப்பம் தானே அப்படின்னு குமரவேல் கேட்க, ஐயோ அதெல்லாம் ஒரு மண்ணாங்கட்டியே இல்ல, போங்க நீங்கங்கிறாங்க அரசி. அரசி ஒரே ஒரு நிமிஷம் நான் சொல்றதை கேளு அப்படின்னு குமரவேல் சொல்ல, நிலைமை புரியாம இப்படி விளையாடாதீங்க, யாராவது வந்துட போறாங்க போங்க அப்படின்னு அரசி சொல்லிட்டு இருக்க, நான் சொல்ல வந்ததை சொல்லிட்டு போயிடுறேங்கிறாரு குமரவேல். சரியானவர் கேட்க, நீங்க எதுவும் பேச வேண்டாங்கிறாங்க அரசி. அரசி சித்தப்பா கல்யாணத்துக்கு எங்க அப்பாவும் பெரியப்பாவும் வர்றாங்க அப்படின்னு குமரவேல் சொல்ல, அப்படியே அரசி அதிர்ச்சியாய் நின்னுடுறாங்க. ஆச்சரியமா இருக்குல்ல, உங்க அப்பா ஏற்பாடு பண்ண கல்யாணத்துக்கு எங்க அப்பாவும் பெரியப்பாவும் வருவாங்கன்னு நான் கனவுல கூட நினைச்சு பார்க்கல தெரியுமா? ஆனா வரப்போறாங்க, கொஞ்சம் கொஞ்சமா எங்க வீட்டு ஆளுங்க மனசு மாறுறாங்க அப்படின்னு குமரவேல் சொல்ல, சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு அரசி உள்ளர போக திரும்புறாங்க. அரசி நான் இன்னும் பேசி முடிக்கல அப்படின்னு குமரவேல் சொல்ல, வெட்டு குத்து தான் இன்னைக்கு நடக்க போகுதுன்னு சொல்லி இந்த வீட்டையும் அந்த வீட்டையும் பாக்குறாங்க அரசி. உனக்காக என்னை யார் வெட்டினாலும் குத்துனாலும் அதை நான் தாங்கிப்பேன் அரசி அப்படின்னு குமரவேல் சொல்ல, இந்த மாதிரி வசனம் எல்லாம் சினிமாவுல நான் நிறைய கேட்டிருக்கேன், நீங்க இப்ப கிளம்புங்க கிளம்புங்க முதல்ல அப்படின்னு அரசி விரட்டிக்கிட்டே இருக்காங்க. ரெண்டு வீடும் ஒன்னா ஆகுறதுக்கான ஒரு வெளிச்சம் தெரியுது அரசி அப்படின்னு குமரவேல் சொல்ல, ஐயோ அப்படின்னு பயந்துகிட்டு பாக்குறாங்க அரசி. சித்தப்பா கல்யாணம் முடிஞ்ச கையோட நீயும் நானும் கல்யாணம் பண்ணிக்கிட்டோன்னு வையேன், அதோட எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிரும் அரசி, நம்ம ரெண்டு பேர் குடும்பமும் ஒன்னாயிடும்னு குமரவேல் சொன்ன அப்படியே அதிர்ச்சியில உறைஞ்சு போய் பாக்குறாங்க அரசி. நீங்க சொல்றதெல்லாம் உங்க கனவுல மட்டும்தான் நடக்கும் அப்படின்னு அரசி சொல்ல, நீ மனசு வச்சு நான் நிஜத்திலையும் நடக்கும் அரசி அப்படின்னு குமரவேல் சொல்ல, ஐயோ எங்க அண்ணங்க வந்தானுங்கன்னு ஏதாவது உங்களை ஒண்ணு பண்ணிடுவானுங்க, தயவு செஞ்சு இங்க இருந்து போயிடுங்க அப்படின்னு அரசி சொல்ல, என்ன அரசி நீ பிடி கொடுக்கவே மாட்டேங்கிற, உனக்கு என்ன பிடிக்கலையா அப்படின்னு குமரவேல் கேட்க, ஐயோ கடவுளே ஏன் எது சொன்னாலும் புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறீங்க, இப்ப நீங்க போறீங்களா இல்லையா அப்படின்னு அரசி கேட்க, நான் போக மாட்டேன், நீ ஏதாவது பதில் சொல்ற வரைக்கும் நான் இங்கதான் நிக்க போறேன் அப்படின்னு குமரவேல் சொல்ல, சரி நீங்க இங்கேயே நில்லுங்க, எங்க அண்ணனுங்க கிட்ட அடி வாங்குறதா உங்க தலையெழுத்துனா நான் என்ன பண்ண முடியும், நான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அரசி திரும்ப வீதியோட முனையில பாண்டியன் வர்றத பாத்துடுறாங்க. ஐயோ அப்பா வர்றாரு, கிளம்புங்க நீங்க முதல்ல அப்படின்னு குமரவேல் கிட்ட சொல்ல, குமரவேல் அசையாம அப்படியே நிக்கிறாரு. மறுபடியும் பாக்குற பதற அரசி, ஐயோ இப்ப நீங்க போனா பிரச்சனை தான் வரும், ஒண்ணு பண்ணுங்க, வேணா அங்க போய் ஒளிஞ்சுக்கோங்க அப்படின்னு அரசி சொல்ல, ஒன்னும் பிரச்சனை இல்ல, மாமா வரட்டும் என்ன பாக்கட்டும் அப்படின்னு குமரவேல் சொல்ல, ஐயோ என்ன சொன்னாலும் புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறீங்களே, சொல்றது கேளுங்க, போய் ஒளிஞ்சுக்கோங்க பிளீஸ்ங்கிறாங்க அரசி. ஆஹா அதெல்லாம் முடியாது அப்படின்னு மறுபடியும் திறமா நின்னுட்டு இருக்க, எங்க போங்கன்னு புடிச்சு தள்ளி விட்டுறாங்க அரசி. ஓடி போய் குமரவேல் அங்க இருக்க சேருக்கு பின்னாடி ஒளிஞ்சுக்கிறாரு. அரசி அங்கேயும் இங்கேயும் பயத்தோட பாத்துட்டு மொபைல் எடுத்து காதுல வச்சுட்டு பேசுற மாதிரி நிக்கிறாங்க. பாண்டியன் வீட்டு முன்னாடி வந்து வண்டியை நிறுத்த, ஆ ஆ சரிடி நாளைக்கு பாக்கலாம், ஆ என் மாமா கல்யாணத்துலதான் அப்படின்னு பேசிட்டு இருக்க அரசி அப்படின்னு பாண்டியன் கூப்பிட ஒரு நிமிஷம்னு போன்ல சொல்லிட்டு அப்பா அப்படிங்கிறாங்க அரசி. எந்த ஃப்ரெண்டு கிட்ட பேசிட்டு இருக்கிற அப்படின்னு பாண்டியன் கேட்க, அப்பா என் ஃப்ரெண்டு கிட்ட போன்ல பேசிட்டு இருந்தேன்ப்பா அப்படின்னு அரசி சொல்ல, ஏன் உள்ள உட்கார்ந்து பேச வேண்டியதுதானேன்னு பாண்டியன் கேக்குறாரு. உள்ள ஒரே சத்தமா இருக்குப்பா அத்தான்னு சொல்லிட்டு அரசி சொல்ல, சிரிக்கிற பாண்டியன், ஏன்பா கல்யாண வீடுனா இப்படிதான் கலகலன்னு இருக்கும், சரி வா உள்ளார உட்கார்ந்து பேசலாம் அப்படின்னு பாண்டியன் சொல்ல, அப்பா நீங்க போங்க பேசி முடிச்சிட்டு வந்துடுறேன் அப்படின்னு அரசி சொல்ல, சீக்கிரம் வாப்பான்னு சொல்லிட்டு பாண்டியன் உள்ளர போறாரு. அது வரலும் எட்டி எட்டி பாத்துட்டு இருந்த குமரவேல் அப்பா அப்படின்னு மூச்சு விடுறாரு. அப்பா உள்ளர போயிட்டாருன்றத பாக்குற அரசியை பெருமூச்சு விட அவங்க முன்னாடி வந்து நிக்கிறாரு குமரவேல். இந்த சிச்சுவேஷன்ல உங்களுக்கு எப்படி சிரிப்பு வருதுன்னு குமரவேலை பார்த்து கேக்குறாங்க அரசி. என்ன பிடிக்கலன்னு சொல்ற, அப்ப மாமா வந்தப்ப என்ன எதுக்கு ஒளிஞ்சுக்க சொன்ன? நீ நினைச்ச என்ன காட்டி கொடுத்திருக்கலாம், ஆனா நீ காட்டி கொடுக்கல அப்படின்னா என்ன அர்த்தம்? உனக்கு என் மேல லவ் இருக்குன்னு தானே அர்த்தம் அப்படின்னு தடாலடியா குமரவேல் கேட்க, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, லவ்வும் கிடையாது ஒண்ணும் கிடையாது. எங்க அப்பா உங்களை பாத்திருந்தா காது மேலேயே போட்டிருப்பாரு. அதுக்கப்புறம் உங்க வீட்டு ஆளுங்களும் எங்க வீட்டு ஆளுங்களும் சண்டை போட்டுக்குவாங்க, சண்டை பெருசா இருக்கும், போலீஸ் ஸ்டேஷன் வரல இது போயிருக்கும். அப்புறம் பழனிவேல் மாமா கல்யாணத்துலதான் பிரச்சனை வரும். கல்யாணம் நல்லபடியா நடக்கணுங்கிற ஒரே எண்ணத்துலதான் நான் உங்களை காப்பாத்தினேன் அப்படின்னு அரசி சொல்ல, நான் என்ன சொல்ல வர்றேன்னு குமரவேல் ஆரம்பிக்கிறாரு. நீங்க ஒன்னும் சொல்ல வேண்டாம், பேசாம இங்க இருந்து போயிடுங்க அப்படின்னு சுத்தி முத்தி பயத்தோட பாத்துக்கிட்டு சொல்றாங்க அரசி. குமரவேல் அறையும் அமைதியா நடந்து போய் எதிர் வீட்டுல நின்னுட்டு அரசிய பாக்க இவங்களும் அவரையே பாத்துட்டு இருக்காங்க. வாசல்ல நிக்கிறவரை போ அப்படின்னு அரசி சொல்ல, சரின்னு தலையாட்டிட்டு அமைதியா உள்ளர போற குமரவேலை பார்த்து ரகசியமா ஒரு சிரிப்பு சிரிச்சுக்கிற அரசி அங்கேயும் இங்கேயும் பார்த்துட்டு, நல்ல வேளை யாரும் பாக்கல, தப்பிச்சோம் அப்பா அப்படின்னு நெஞ்சில கை வச்சுட்டு சிரிக்கிறாங்க அரசி. மீதி என்ன நடக்குதுன்னு திங்கக்கிழமை பார்க்கலாம் friends. Have a happy weekend.